Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். கிராம உதவியாளர் சங்கம் சார்பில் மூன்று கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள வருவாய் நிர்வாக ஆணையர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்க மாநில மையத்தின் சார்பில் முதல்வரின் கவனத்தை ஈர்க்க இரண்டு நாள் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் மாநில தலைவர் ஆர். ராஜசேகர் தலைமையில் இந்நிகழ்வானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் ஆர். ராஜசேகர் அவர்கள், வருவாய் கிராம உதவியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் ரூபாய் பதினைந்தாயிரத்து எழுநூறு வழங்க வேண்டும். அரசாணை முப்பத்தி மூன்றை திருத்தம் செய்து கிராம உதவியாளர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்கிட வேண்டும். சிபிஎஸ் சந்தா பிடித்தம் செய்த இறந்த மற்றும் ஓய்வு பெற்ற கிராம உதவியாளர்களுக்கு இறுதித் தொகை வழங்கிட வேண்டும் என்று தெரிவித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சங்கத்தின் நிறுவன தலைவர் எஸ். தமிழ்ச்செல்வன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார். மற்றும் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் பி வி பாண்டியன், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநில தலைவர் எஸ். தமிழ்ச்செல்வி, தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்க மாநில தலைவர் கே. கங்காதரன், சங்கத்தின் மாநில பொருளாளர் குரு நாகப்பன் உள்ளிட்ட சங்கத்தின் பொறுப்பாளர்கள், சங்க உறுப்பினர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த காத்திருப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு முடிவின்படி மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ இருபத்தி நாலு இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய இரண்டு தருணங்கள் காத்திருப்பு போராட்டத்தை நாங்கள் அறிவித்து இன்றைக்கு வெற்றிகரமாக அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த காலங்களிலே ஒன்று ஆறு தொண்ணூத்தஞ்சில் கிராம உதவியாளர்கள் முழு நேர அரசு ஊழியர்களாக ஆக்கப்பட்டு இன்று வரை இருபத்தி எட்டு ஆண்டுகளாக காலமுறை ஊதியம் கேட்டு தொடர்ந்து கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு பிறகு அரசு துறையிலே வந்து பணி நியமனம் செய்யப்பட்ட பல்வேறு துறை ஊழியர்கள் இன்னைக்கு காலமுறை ஊதியத்திற்குள் ஈர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலிருந்து முந்நூறு ஆண்டு காலம் மூன்று தலைமுறைகளாக இந்த வருவாய்த்துறை பணிபுரியக்கூடிய கிராம உதவியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. அது இன்னைக்கு சமூக நீதியை பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில் இன்னைக்கு தொண்ணூறு சதவீதம் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் பணிபுரியக்கூடிய ஒரே பகுதியாக கிராம உதவியாளர்கள் இருக்கிறது. உண்மையான சமூக நீதி என்பது இந்த அரசாங்கம் கிராம உதவியாளருக்கு நியாயமான கோரிக்கைகளை அழைத்து பேசி தீர்க்க வேண்டும். காலமுறை ஊதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும். அதே போல மாண்புமிகு டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல பணிக்காலத்தில் இருக்கக்கூடிய கிராம உதவியாளர்களுக்கு என்னுடைய வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்கப்படும் என்கின்ற உத்தரவை வழங்கியிருக்கிறார்கள். அதன் பிறகு இன்னைக்கு ஆயிரக்கணக்கான கிராம உதவியாளர்களுடைய வாரிசுகள் இன்னைக்கு கிராம நிர்வாக அலுவலர்களாகவும் இளநிலை உதவியாளர்களாகவும் இன்னைக்கு பல்வேறு பதவி உயர்வுகளை பெற்று இன்னைக்கு வட்டாட்சியர்களாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த அரசாங்கம் அரசாணை முப்பத்தி மூணு என்ற ஒரு அரசாணையை பிறப்பித்து சிறப்பு காலமுறை ஊதியத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அந்த கருணை அடிப்படையிலான பணி நியமனம் பொருந்தாது என்ற ஒரு உத்தரவை வெளியிட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களுக்கும் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களுக்கும் வருவாய்த்துறை முதன்மைச் செயலாளர் அவர்களுக்கும் நாங்கள் கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கிறோம். உண்ணாவிரத போராட்டம் நடத்தியிருக்கிறோம். அதே போல காத்திருப்பு போராட்டம் நடத்தியிருக்கோம். மாண்புமிகு அமைச்சருடைய தலைமையிலே உயர் அதிகாரிகளுடைய முன்னிலையிலே மூன்று கட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தையிலே மாண்புமிகு முதலமைச்சர் வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நியாயமானது, ஏற்றுக்கொள்கிறோம் என்று இன்னைக்கு அறிவி சொல்லியிருக்காங்க. அதன் மீது நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு வரலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த ஊர்திப்படிக்கான உத்தரவு மட்டும் வெளிவந்திருக்கிறது. காலமுறை ஊதியத்துக்கான உத்தரவோ முப்பத்தி மூணு அரசாணையை திருத்தம் செய்து திருந்திய அரசாணை வெளியிட எந்த விதமான முயற்சியும் இந்த அரசாங்கம் எடுக்கவில்லை. சிபிஎஸ்ல பணிபுரிந்து ஓய்வு பெற்ற இறந்த கிராம உதவியாளர்களுடைய குடும்பம் இன்னைக்கு நிர்கதியான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கான இந்த சிபிஎஸ் பிடித்தம் செய்யப்பட்ட அந்த இறுதித் தொகையை இந்த அரசாங்கம் உடனடியாக வழங்க வேண்டும். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு, மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள் உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று இந்த கோரிக்கைகளை தீர்த்து வைக்க வேண்டும். இல்லையென்றால் மாநில செயற்குழு கூடிய அடுத்த கட்ட போராட்டத்தை திட்டமிடுவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆர் மாநில தலைவர், தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம். இருக்கிற கேள்வியே சிபிஎஸ் இறுதித் தொகை கிராம உதவியாளருக்கு கொடுக்கலாமா வேண்டாமாங்கிறதான். அதற்கான பதிலை இந்த அரசாங்கம் கொடுக்க கொடுக்கலாம் வேண்டாம்ங்கிறத தான் சொல்லணும். ஆனால் அதை விட்டுட்டு தேவையில்லாத கேள்விகளை கேட்டு மீண்டும் மாவட்ட ஆட்சியர்களுக்கு புள்ளி விவரங்களை கேட்டு இதை திருப்பி அனுப்பி இருப்பது உண்மையிலேயே இந்த அந்த கோரிக்கையை காலதாமதப்படுத்துவதற்கான நிலையாக பார்க்கிறோம். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா எல்லா புள்ளி விவரங்களும் இன்னைக்கு சிஆர் ஆஃபீஸில் இருக்கு. அதை அரசாங்கம் நினைத்தால் ஒரே நாளில் எடுத்து அதற்கான உத்தரவை பிறப்பிக்க முடியும் முடியும். ஆனால் இந்த அரசாங்கம் வேண்டுமென்றே கிராம உதவியாளர்களை வஞ்சித்து வருகிறது என்பதை என் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.